பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்து ரப்பில் ஆலமீன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை ஏற்பாடு செஞ்ச மௌலவி அப்துல் பாசித் புகாரியா அந்த டீம் அவங்களுக்கு என்னுடைய ஃபஸ்ட்டு நன்றியை தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இது வந்து சாதனை அப்படிங்கிறது வந்து நம்ம ஏன் செய்யக்கூடாது? ஏன்னா நான் ஒவ்வொரு ஈவெண்ட்டில் நான் போகும்போது எல்லாருக்கும் நானே வந்து ஊக்கப்படுத்தேன், ஏன் சாதனை பண்ண முடியாது, ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஏன்னா பண்ண சாதனை பண்ண பண்ண தான் வந்து நம்ம வந்து சாதாரண பிறக்கிறோம், வளர்கிறோம், நம்ம இறந்தது பின்னவரும் நம்முடைய பேர் வரணும் அப்படிங்கிறப்ப சாதிச்சு தான் காமிக்கணும். அதுக்காக வந்து ஒவ்வொருத்தரையும் நம்ம வந்து ஊக்கப்படுத்துகிறோம். நம்ம ஒவ்வொரு ஈவெண்ட்டில் போகிறப்பையும் நம்ம வந்து நீங்கள் சாதிச்சு காமிங்க, சாதனை பண்ணுங்க. ஏன்னா வந்து மனம் இருந்தால் எதையும் நம்ம துணிஞ்சு செய்யலாம். அதுக்கு வந்து நம்முடைய கடின உழைப்பு, ஏதோ எந்த ஒரு காரியம் வந்து நம்முடைய உள்ளத்துலேருந்து நம்ம செஞ்சோன்றீங்க, அந்த காரியத்தை கண்டிப்பாக வந்து நம்ம செய்யலாம். அதனால் எல்லா எத்தனை ஈவெண்ட்டாக இருந்தாலும் சரி, அந்த எல்லா ஈவெண்ட்லேயும் நான் போ சொல்லக்கூடியது எல்லாமே கல்வி, அரசு உயர் அதிகாரிகளாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு U P S C examination become I A S, I P S, I F S அது மாதிரி வரணும். ஏன் கவர்னராக வரக்கூடாது, ஏன் பிஎம் வரக்கூடாது, ஏன் சிஎம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ஆட்களுக்கு எல்லாத்தையும் சொல்லக்கூடியது அது ஒன்று. அடுத்து வந்து ஸ்போர்ட்ஸ். ஸ்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து ஸ்போர்ட்ஸில் இருக்குது, அதில் வந்து சாதிக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் எவ்வளோ பண்ணிகிட்டு இருக்காங்க, அதையே நம்ம பண்ண முடியாது. ஏன்னா வந்து எல்லாருக்கும் தெரியும் வந்து நம்ம football last time last twenty twenty two FIFA World Cup நடந்தது. அதில் எல்லாத்துக்கும் மெஸ்ஸி மெஸ்ஸி மெஸ்ஸின்னு சொல்லி நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். ஏன் அந்த மெஸ்ஸிங்கிறது வந்து ஏன் நம்முடைய குழந்தைகளாக இருக்கக்கூடாது, ஏன் நாம இருக்கக்கூடாது, நம்முடைய சந்ததியாக இருக்கக்கூடாது? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா அந்த அர்ஜென்டினா டீமை வின் பண்ணதுக்கு வந்து அந்த சவுதி அரேபியா அரசாங்கம் வந்து அந்த ஒரு நாள் முழுவதும் வந்து விடுமுறை விட்டாங்க அந்த அர்ஜென்டினா இது இருக்கு. அது இல்லாமல் வேலை செஞ்ச அந்த பிளேயருக்கு எல்லாத்துக்கும் வந்து அதிகப்படியான அதிகப்படியான அதிக காஸ்ட்லியான ஒன்று காரை வந்து பரிசாக கொடுத்துருக்காங்க. இப்படியெல்லாம் வந்து ஸ்போர்ட்ஸில் இருக்கிறப்ப வந்து ஏன் நம்முடைய குழந்தைகளை வந்து ஏன் செய்ய முடியாது அப்படிங்கிறப்ப ஒவ்வொரு ஈவெண்ட்லையும் வந்து நான் சொல்லக்கூடியது தான் படிப்பு, கல்வி ப்ளஸ் வந்து அவங்களோட சார்ந்த ப்ரேயர்ஸ். ஏன் வந்து இறைவனை வந்து ஏன் நீங்கள் வந்து முழுசாக நம்பக்கூடாது, ஏன் வந்து இறைவனை வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதையும் நம்ம வந்து ஒவ்வொரு ஈவெண்ட்லேயும் சொல்லிகிட்டு இருப்பேன். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு மூணு வந்து அட்டன் பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து கேரளா கேரளா பத்தனம்திட்டா வந்து காலண்டர் வந்து ரிலீஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க, அதுக்கு போயிருந்தோம். இன்னொன்று வந்து குஜராத் மற்ற எல்லா வந்து எல்லா மொழியும் பேசக்கூடிய மக்கள் வந்து ஒரு மோட்கோ கேம்பில் ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய அந்த இதில் அட்டன் பண்ணியிருந்தேன். தேர்டு வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் நடந்த சீஃப் கெஸ்ட்டாக நான் போயிருந்தேன். பேட்மிண்டன் கிளப் இது டோர்னமெண்ட்டு அதில் இது பண்ணியிருந்தேன். அது மூணு ஏற்கனவே பண்ணியிருந்தேன். அப்படிங்கிறப்ப இது வந்து எல்லாமே வந்து inside kingdom of Saudi Arabia இருக்கிறனால வந்து ஏன் வந்து நம்ம வந்து இன்னும் அதிகமாக பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக எனக்கு வாய்ப்புகள் வர கிடச்சிச்சு. ஏன்னா பன்னெண்டாம் தேதி ஜனவரி ப பன்னெண்டுங்கிறப்ப எல்லாமே வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாத்தையுமே வந்து அவாய்ட் கூட நான் பண்ணியிருந்தேன். அவாய்ட் கூட வந்து இல்லை என்னால் வர முடியாது, எனக்கு டைம் பத்தாது, வந்து எல்லாத்துக்கும் நான் வந்து வாக்கு கொடுத்துருக்கேன், அந்த வாக்கை வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியாது, அதனால் வந்து நீங்கள் ஏதாவது டைம் வந்து அடுத்த நாள் அடுத்த வாரத்தில், ஏன்னா வெள்ளிக்கிழமை தான் விடுமுறைனால அடுத்ததை வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை அடுத்தடுத்து வேணா குழந்தைகளை எக்ஸாமினேஷன் இருக்குது, அடுத்து வந்து வேலை இருக்கிறனால வந்து வந்து சான்ஸ் இல்லை, நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வாங்க வாங்க அப்படின்னு எல்லாருமே கேட்டுட்டனால அதில் பார்த்தீங்கன்னா வந்து பஹ்ரைனில் பார்த்தீங்கன்னா வல்லம் பசீர் அண்ணன் வந்து ரொம்ப இதாக கேட்டிருந்தாங்க. ஏன்னா அங்கே வந்து கவுன்சில் ஜெனரல் அம்பாசிடர் வராங்க, அதனால் வந்து நம்முடைய சார்பாக வந்து ஒரு விஐபி நீங்கள் வரணும், அது சவுதி அரேபியாவிலேருந்து நீங்கள் ஒரு விஐபி வரணும், நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுவேன், நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் ஒரு வந்து சீஃப் கெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கேட்டு அவங்க நான் பதிலும் வர கொடுக்க முடியல. ஏன்னா வந்து ஏன்னா ஏற்கனவே நாலு ப்ரோக்ராமுக்கு கமிட்மெண்ட் பண்ணிட்டேன், அடுத்து வந்து நம்ம போய் போவோமா போக முடியாதா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு தயக்கத்திலே இருந்தேன். பட் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு அதுக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த வாய்ப்புகள் கிடச்சிச்சு. நம்ம வந்து ஏன் நம்ம வந்து இதை வந்து இது ஒரு சாதனை வந்து செய்ய முடியாது, ஏன்னா வந்து எவ்வளோ வந்து விஐபிஸ் இருக்காங்க, எவ்வளோ வந்து மேனேஜிங் டேரக்டர் சிஇஓ கம்பெனியில் இருக்காங்க, எல்லாமே வந்து இது மாதிரி வந்து எந்த ஒரு ஈவெண்ட் வந்து தள்ளி போட்டுருவாங்க, இன்றைக்கி இல்லை நாளைக்கு வச்சுங்க அப்படின்னு சொல்லி போட்டுருவாங்க. பட் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு ஏன் நம்ம வந்து இது ஒரு சாதனையாக வந்து இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய எல்லா விஐபிஸுங்களுக்கும் இது ஒரு ஒரு முன் ஆதாரமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற நினச்சி நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு போய் ஃபஸ்ட்டு பஹ்ரைனில் கலந்துக்கிட்டேன். பஹ்ரைனில் கலந்துக்கிட்டு அந்த காஸ்வேல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட க்ரௌட் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு, நம்ம வந்து டைமை கீப் அப் பண்ண முடியும் முடியுமா முடியாதா, இல்லை அட்டன் பண்ணுமா முடியுமா முடியாதா, அந்த ஒரு இது பயந்துகிட்டே இருந்தேன். பட் அல்ஹம்துலில்லாஹ் ஆண்டவன் கிருபையை கொண்டு நல்லா சக்ஸஸாக வந்து வெற்றிகரமாக வந்து அங்கே போய் அட்டன் பண்ணிட்டு திரும்ப வரப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து அது ப்ரேயர் டைம், அதுலேயும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து திரும்ப வெளியே எக்ஸிட் ஆக முடியுமா அப்படின்னு சொல்லி அதையும் பார்த்தீங்கன்னா பட் அதையும் இதாகிட்டு சிறப்பாக வந்து ஜுபைலில் அட்டன் பண்ணியிருந்தேன். ஜுபைல் முடிச்சுட்டு அங்கேருந்து திரும்ப வந்து ஏன்னா இந்த நாலு ஈவெண்ட் இருக்குல்ல, அங்கேருந்து ட்ராவலிங் பார்த்தீங்கன்னா forty five to one one and half hours அந்த ட்ராவலிங் டைம் வேறு, அதை நம்ம கீப் அப் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் இந்த யூத் லீடர்ஸ் பெரிய டோஸ்ட் மாஸ்டர் அவங்க வச்சுருந்தாங்க, அதில் போய் கலந்துக்கிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜி ஜுபைல் த தமிழ் சங்கம் அவங்க ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க, அதில் போய் கலந்துக்கிட்டு அடுத்து வந்து ஆந்திரா அவங்க ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க, அதில் கலந்துக்கிட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கேரளா ட்ரிவாண்ட்ரம் ட்ரிப்ரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க, அதுலேயும் போய் கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு எல்லாத்துக்கும் வந்து அந்த குரான் மொழியாக்கம், தமிழ் மொழியாக்கம், மலையாள மொழியாக்கம், பின்ன க தெலுங்கு மொழியாக்கம் அவங்களுக்கு வந்து பரிசாக கொடுத்தோம். அது இல்லாமல் அவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுத்தோம். அங்கே இல்லாமல் குவிஸ் கொஸ்டின் ஆன்சர் கேட்டு அவங்களுக்கு வந்து ப்ரேஸ் கொடுத்தோம், அவங்களை ஊக்கப்படுத்தோம். இந்த இதெல்லாம் வந்து சாதனை நீங்களும் வந்து தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டையும் ஊக்கப்படுத்தி அவங்கள்ட்டையும் வந்து ஒவ்வொரு சாதனை பண்ணுறப்போ வந்து என்னோடய ஞாபகம் இருக்கணும், உங்களை வேறு ஏதாவது உதவிகள் வேணும்னாலும் வந்து நம்ம செஞ்சு தர சாதனை செஞ்சு தர ரெடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கின்னஸ் சாதனைக்கு வந்து நீங்கள் வந்து முயற்சி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளும் சரி பெரியவங்களும் சரி, ஏன்னா வந்து கின்னஸ் சாதனை செய்கிறதுக்கு வந்து நம்ம ஏஜ் லிமிட் அவசியமே கிடையாது. சின்ன ஏஜ்லேருந்து பெரிய ஏஜ் எவ்வளோ வேணால் நம்ம பண்ணலாம். அதனால் இதெல்லாம் நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஊக்கப்படுத்தி அவங்கள அவங்க கூட இருந்து, ஏன்னா வந்து சாப்பாடு மட்டும் எனக்கு சாப்பிட டைம் இல்லை, அதே மாதிரி வந்து எனக்கு வாஷ்ரூம் போகிறதுக்கு, ஏன்னா வந்து என்னோடய வண்டியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கோட் ஷீட் எல்லாமே வச்சுக்கிட்டேன், கிட்டத்தட்ட ஒரு ஏழு சட்டைகள் வச்சுக்கிட்டேன், பதினஞ்சு டை வச்சுக்கிட்டேன், வச்சுட்டு வந்து ட்ராவலிங் பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்போ போய் இந்த ட்ரெஸ் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு அப்போ போய் உள்ளே வந்து என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடியே எல்லாம் சேஞ்ச் பண்ணி உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை அல்ஹம்துலில்லாஹ் கிடச்சி. அதுக்கு எனக்கு ஒத்துழைச்ச என்னுடைய மேனேஜர்ஸ் இருக்காங்க, ராபினா இருக்கட்டும், ஹமீத் பாய், மற்ற ரோசன், இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் கரெக்டாக சப்போர்ட்டாக வந்து இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஈவெண்ட் மேனேஜர்ஸ் பார்த்திங்கன்னா வந்து வல்லம் பசீரானா இருக்கட்டும், சமீரா சமீரனா இருக்கட்டும், இங்கே வந்து பெரிய டோஸ்ட் மாஸ்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம சிவதாத்து, ஜுபைல் டோஸ்ட் மாஸ்டர், ஜுபைல் தமிழ் சங்கம் வந்து பிரேம பிரேமோட டீமு, அதே மாதிரி ஆந்திரா டீம் பார்த்தீங்கன்னா டேஜா டேஜாவோட டீமு, கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஃபைசல் ஃபைசல் அந்த பிரசிடென்ட், அவங்க எல்லாமே வந்து எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அவங்க எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது இல்லாமல் இந்த விஷயம் நீங்கள் கேட்டோன்னே நம்ம வந்து நம்ம மௌலவி பாசி அப்துல் பாசித் புகாரி வந்து ஆச்சரியப்பட்டாங்க. இது வந்து இது ஒரு வியக்கத்தக்க ஒரு விஷயங்கள், இது வந்து யாருமே பண்ண மாட்டாங்க, நீங்கள் பண்ணிருக்கீங்க, நான் உடனே வந்து இதை வந்து ரெக்கார்டுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட டீம்கிட்ட சொல்லி இங்கே வந்து ராபா மற்ற இன்னும் கின்னஸ் ரெக்கார்டுக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க. அது மூலியமாக அண்ணன் வந்திருக்காங்க. அது இல்லாமல் ம மல்லை சத்யா பார்க்கவே முடியல, அவங்களையும் பார்க்கணும்னு சொன்னேன், அவங்களும் உடனே வந்துட்டாங்க. மற்ற தமுகலேருந்து மனித மக்கள் கட்சியில் அவங்களையும் சொல்லியிருந்தேன், அவங்களையும் வந்து வந்துட்டாங்க. லயன்ஸ் கிளப் அதிராம்பட்டினம் அவங்களும் வந்து நம்மளை பார்க்கணும், இந்த அவார்டு வந்து ஒரு பெரிய வந்து விஷயம்னு சொல்லிட்டு அது பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொரு வந்து என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா அண்ணன் ஜவஹர்லால் அண்ணன் வந்து எம்எல்ஏ அவங்க ஜித்தாவுக்கு வரும்போது அவங்க எனக்கு ஒரு விருது கொடுத்தாங்க, சாதனை தமிழன் விருதுன்னு சொல்லிட்டு. அது ஒன்று அல்ஹம்துலில்லாஹ் ஒரு பெரிய விஷயம், அது ஒன்று. அது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மனிதநேயர் பண்பாளர் விருது அப்படின்னு சொல்லிட்டு சத்யா அண்ணன் கொடுத்துருந்தாங்க. அது இல்லாமல் வந்து குதூசன் இறைன்பன் குதூசன் அவங்கள என்ஆர்டி சார்பாக அதுவும் எனக்கு கொடுத்துருந்தாங்க. அதனால் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபை உண்டு இந்த பணிகள் எல்லாம் வந்து ஆண்டவனுக்காக செய்கிறோம், வேறு யாருக்காக செய்யலை, யாரையும் எந்த ஒரு இதுவும் எதிர்பார்ப்பு இல்லாமல் ஆண்டவனுக்காக செய்கிறோம், ஆண்டவன் கூலி எதிர்பார்த்து செய்கிறோம். அதனால் வந்து இந்த பணிகளை வந்து இன்னும் வந்து நீங்கள் வரக்கூடிய மீடியாக்கள் வந்திருக்கீங்க, அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மீடியாக்கள் வந்து வந்துட்டுருக்கீங்க வந்திருக்கீங்க. இதை வந்து நீங்கள் வந்து நம்ம பெரிய மக்களுக்கு நீங்கள் எடுத்து கொண்டு போயிட்டு அவங்களுக்கு வந்து இதை காட்டி இன்னும் வந்து என்னென்ன சாதனைகள் இருக்கோ அதை வந்து செய்யணும். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சல்யூட் டு ஆல். ஜஸாலாஹிரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இங்கே நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய சவுதி தமிழன் பக்ருதீன் அவர்களுடைய சாதனை என்பது மிக சாதாரணமானதல்ல. உலகளாவிய அளவில் மொழி, இனம், நாடு கடந்து ஒரு சாதனை நிகழ்ந்திருக்கிறது. உலகத்தில் வேகமாக ஐந்து நிகழ்ச்சிகளில் ஐந்து நகரங்களில் கலந்துக்கிட்டது தான் இங்கே உலக சாதனை அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இது இதுவே ரொம்ப பெரிய விஷயம். ரெண்டு நாடுகளில், அதாவது பஹ்ரைன், சவுதி அரேபியா, இந்தியா, மூன்று நாடுகளில் ஐந்து நகரங்களில் ஐந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டது ஒரு சாதனையாக இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்டது வெறும் பத்து மணி நேரத்துக்குள்ள. ஆனால் இந்த சாதனைக்கு பின்பு ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதநேயம், மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை, ஒரு ஒரு பல மொழிகளுக்குள்ள, இனங்களுக்குள்ள, நாடுகளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமை கலந்திருக்குதுங்கிறது தான் இந்த சாதனையை இமயாலய சாதனையாக கருத வைக்குது. அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன கேட்டீங்கன்னா, மலையாளம், தெலுங்கு, தமிழ் போன்ற அனைத்து மொழிகளை சார்ந்த மக்களுடைய நிகழ்ச்சிகளை கலந்திருக்காரு. மொழிகளை மொழிகளை பொறுத்தவரை அதே போல நாடு விட்டு நாடு என்று ஒரு பத்து மணி நேரத்துக்குள்ள முடிக்கிறதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. அந்த பத்து மணி நேரத்துக்குள் முடிக்கக்கூடிய அந்த சாதனையானது ஒரு கருத்தாள மிக்கமாக மிக்கதாக இருப்பது என்பது ரொம்ப முக்கியம். நிச்சயமா இது போன்ற சாதனைகள் தான் சாதனைகள் தான் மக்களுக்கும் இந்த சமுதாயத்துக்கும் கண்டிப்பாக பயன்படும்னு நினைக்கிறேன். எத்தனையோ உலக சாதனைகள் நிகழ்த்தப்படுது, அதில் அவங்களுக்கு மட்டும்தான் பேர் கிடைக்குது. ஆனால் இந்த உலக சாதனை மூலமாக சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. அதுக்காக அவருக்கு இந்த சாதனையை நாங்கள் அங்கீகரித்ததுக்காக Raaba book of world record மிகுந்த பெருமை அடைகிறது. நிச்சயமாக சார் இந்த மாதிரி பல சாதனைகளை செய்து மக்களிடையே மாணவர்களிடையே மிகப்பெரிய ஒரு விழிப்பு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம்.
பத்து மணி நேரத்தில் பஹ்ரைன், சவுதி அரேபியா உள்ளிட்ட ஐந்து நகரங்களில் நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நபர் ஒருவர் சாதனை படைத்துள்ளார். திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த பக்ருதீன் அப்துல் மஜீத் சவுதி அரேபியாவில் தொழிலதிபராக செயல்பட்டு வருகிறார். இவர் சவுதி அரேபியாவில் உள்ள தமிழ் அமைப்பு சார்பில் நடத்தப்பட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து பஹ்ரைன், ஆந்திரா, கேரளாவில் நடந்த நிகழ்ச்சிகளிலும் பத்து மணி நேரத்திற்குள் விமானம் மூலம் விரைந்து சென்று கலந்து கொண்டுள்ளார். இவரின் இந்த அதிவேக பயணம் இராஃபா உலக சாதனை புத்தகத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதற்கான சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கும் நிகழ்வு சென்னையில் நடந்தது. அப்போது மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஜவாஹர்லா கலந்து கொண்டு சிறப்பித்தார்.
பத்து மணி நேரத்தில் ஐந்து நகரங்களில் ஐந்துக்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு திருச்சியை சேர்ந்த நபர் உலக சாதனை படைத்துள்ளார். திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த சவுதி அரேபியாவில் தொழில் அதிபராக இருப்பவர் பத்ருதீன் அப்துல் மஜீத். இவர் பத்து மணி நேரத்தில் பஹ்ரைன், சவுதி அரேபியா உள்ளிட்ட ஐந்து நகரங்களில் ஐந்துக்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ரபா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் உலக சாதனை படைத்துள்ளார். இதற்கான சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கும் நிகழ்வில் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவஹருல்லா கலந்து கொண்டு சிறப்பித்தார்.
Raba book of world records என்ற நிறுவனம் பத்து மணி நேரத்தில் ஐந்து நகரங்களிலே ஐந்து வெவ்வேறு மொழிகளை பேசக்கூடியவர்களுக்கு மத்தியிலே ஐந்து பலதரப்பட்ட நிகழ்ச்சிகளிலே பங்கு கொண்டு நமது பதுருதீன் அவர்கள் இந்த சாதனையை புரிந்துள்ளதை சரியான முறையில் பதிவு செய்து இந்த உலக சாதனை விருதை அவருக்கு அளித்திருக்கிறது. சகோதரர் பதுருதீன் அவர்கள் மனிதநேய மிக்க செயல்பாட்டாளர். அப்படியான ஐந்து நிகழ்வுகளிலே தான் அவர் பங்கு கொண்டிருக்கின்றார். இந்த சாதனையை படைத்த அருமை சகோதரர் பதுருதீன் அவர்களுக்கு மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெரம்பலூரில் நான்கு நாட்கள் நடைபெறும் மாநில அளவிலான
பத்து மணி ஐந்து நகரங்களில் ஐந்திற்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ராஃபா புக் ஆஃப் ரெக்கார்டில் உலக சாதனை படைத்தவருக்கு விருது மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது.
திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த சவுதி அரேபியாவில் தொழில் அதிபராக இருக்கும் நபர் பத்ருதீன் அப்துல் மஜீத். இவர் பக்ரைனில் உள்ள பாரதி தமிழ் சங்கம் நடத்திய பொங்கல் நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராகவும் சவுதி அரேபியாவில் நடைபெற்ற இஸ்லாமியர்கள் நிகழ்வில் கலந்து கொண்ட பின்பு ஆந்திரா, கேரளாவில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றும் போது உலக சாதனையின் அவசியத்தையும் அரசு போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் பங்கேற்பதின் கட்டாயத்தையும் ஊக்கம் அளித்து பேசியது பார்வையாளர்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றது. இந்நிகழ்வுகளில் அனைத்தும் ராஃபா உலக சாதனை புத்தகத்தால் உலக சாதனையாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதற்கான சான்றிதழ் மற்றும் கேடயம் ராஃபா மீடியாவின் நிறுவனர் பிரசன்னா ராமானுஜம் வழங்கினார். உடன் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஜவஹருல்லா கலந்து கொண்டு சிறப்பித்தார்.
நமது திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த சவுதி அரேபியாவிலே தொழிலதிபராக செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் பத்ருதீன் அவர்கள் ஒரு உலக சாதனையை படைத்திருக்கிறார். அதற்காக முதலில் அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். Raaba Book of World Records என்ற நிறுவனம் பத்து மணி நேரத்தில் ஐந்து நகரங்களிலே ஐந்து வெவ்வேறு மொழிகளை பேசக்கூடியவர்களுக்கு மத்தியில ஐந்து பலதரப்பட்ட நிகழ்ச்சிகளிலே பங்கு கொண்டு நமது பத்ருதீன் அவர்கள் இந்த சாதனையை புரிந்துள்ளதை சரியான முறையில் பதிவு செய்து இந்த உலக சாதனை விருதை அவருக்கு அளித்திருக்கிறது. நமது திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த சவுதி அரேபியாவிலே தொழிலதிபராக செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் பத்ருதீன் அவர்கள் ஒரு உலக சாதனையை படைத்திருக்கிறார். அதற்காக முதலில் அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். Raaba Book of World Records என்ற நிறுவனம் பத்து மணி நேரத்தில் ஐந்து நகரங்களிலே ஐந்து வெவ்வேறு மொழிகளை பேசக்கூடியவர்களுக்கு மத்தியில ஐந்து பலதரப்பட்ட நிகழ்ச்சிகளிலே பங்கு கொண்டு நமது பத்ருதீன் அவர்கள் இந்த சாதனையை புரிந்துள்ளதை சரியான முறையில் பதிவு செய்து இந்த உலக சாதனை விருதை அவருக்கு அளித்திருக்கிறது.
சகோதரர் பத்ருதீன் அவர்கள் மனிதநேய மிக்க செயல்பாட்டாளர். அப்படியான ஐந்து நிகழ்வுகளிலே தான் அவர் பங்கு கொண்டிருக்கின்றார். இந்த சாதனையை படைத்த அருமை சகோதரர் பத்ருதீன் அவர்களுக்கு மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய பயணங்கள் தொடரட்டும். இன்னும் அதிகமான மனிதநேய பணிகள் தலை தோங்க.
திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த அப்துருதீன் அப்துல் மஜீத் என்பவர் சவுதி அரேபியாவில் தொழிலதிபராக உள்ளார். இவர் பஹ்ரைனில் உள்ள பாரதி தமிழ் சங்கம் நடத்திய பொங்கல் நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராகவும் சவுதி அரேபியாவில் நடைபெற்ற இஸ்லாமியர்கள் நிகழ்விலும் கலந்து கொண்டார். பின்னர் ஆந்திரா, கேரளாவில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டார். இந்நிலையில் பத்து மணி நேரத்தில் பஹ்ரைன், சவுதி அரேபியா உள்ளிட்ட ஐந்து நகரங்களில் ஐந்துக்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டதை ராபா உலக சாதனை புத்தகத்தால் உலக சாதனையாக அங்கீகரிக்கப்பட்டது. இதற்கான சான்றிதழ் மற்றும் கேடயத்தை raabamedia வின் நிறுவனர் பிரசன்னா ராமானுஜம் வழங்கினார். இதில் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஜவாஹிர் உல்லா கலந்து கொண்டு சிறப்பித்தார்.
நமது திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த சவுதி அரேபியாவிலே தொழிலதிபராக செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் பத்ருதீன் அவர்கள் ஒரு உலக சாதனையை படைத்திருக்கிறார். அதற்காக முதலில் அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். Raaba Book of World Records என்ற நிறுவனம் பத்து மணி நேரத்தில் ஐந்து நகரங்களிலே ஐந்து வெவ்வேறு மொழிகளை பேசக்கூடியவர்களுக்கு மத்தியில ஐந்து பலதரப்பட்ட நிகழ்ச்சிகளிலே பங்கு கொண்டு நமது பத்ருதீன் அவர்கள் இந்த சாதனையை புரிந்துள்ளதை சரியான முறையில் பதிவு செய்து இந்த உலக சாதனை விருதை அவருக்கு அளித்திருக்கிறது. சகோதரர் பத்ருதீன் அவர்கள் மனிதநேய மிக்க செயல்பாட்டாளர். அப்படியான ஐந்து நிகழ்வுகளிலே தான் அவர் பங்கு கொண்டிருக்கின்றார். இந்த சாதனையை படைத்த அருமை சகோதரர் பத்ருதீன் அவர்களுக்கு மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய பயணங்கள் தொடரட்டும். இன்னும் அதிகமான மனிதநேய பணி.
பத்து மணி நேரத்தில் பஹ்ரைன், சவுதி அரேபியா உள்ளிட்ட ஐந்து நகரங்களில் ஐந்திற்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சாதனை. திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த சவுதி அரேபியாவில் தொழிலதிபராக இருக்கும் நபர் ஃபத்ருதீன் அப்துல் மஜீத். இவர் பஹ்ரைனில் உள்ள பாரதி தமிழ்ச்சங்கம் நடத்திய பொங்கல் நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராகவும் சவுதி அரேபியாவில் நடைபெற்ற இஸ்லாமியர்கள் நிகழ்விலும் கலந்து கொண்ட பின்பு ஆந்திரா, கேரளாவில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் கலந்து கொண்டார். நிகழ்ச்சிகளில் சிறப்புரை ஆற்றும் பொழுது உலக சாதனையின் அவசியத்தையும் அரசு போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் பங்கேற்பதின் கட்டாயத்தையும் ஊக்கமளித்து பேசியது பார்வையாளர்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றது. இந்த நிகழ்வுகளில் அனைத்தும் ராபா உலக சாதனை புத்தகத்தால் உலக சாதனையாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. ராபா புக் ஆஃப் ரெக்கார்டில் உலக சாதனை படைத்தவருக்கு விருது மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டார். இதில் சட்டமன்ற உறுப்பினர் ஜவாஹிருல்லா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். திருக்கோவிலூர் என் மண்.